Hi friends.
அம்மா துவைச்சியா இல்லையா?
இல்லையா, நான் துவைக்கணும், நீ துவைச்சியா?
ம்.
ஈரமாக இருக்கா?
இல்ல, துவைக்கவே இல்லையா?
ஆ, நீ தானே துவைச்சி காய போட்ட.
இல்ல.
துவைக்கலைன்னா போடு, வேறு ட்ரெஸ் சட்டை எடுத்து போடு, நான் நாளைக்கு துவைச்சி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? டீயெல்லாம் குடிச்சாச்சா? பவுட்ரு ஓவர் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதான் கண்ணால் வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உட்காந்தாச்சு, வாசல்ல உட்காந்தாச்சு. மாலை வணக்கம். மாலை வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து சாயங்காலம் நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், சாரி லைவ் போட்டிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் மா வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்லி ஒரு லைவ் போட்டிருந்தேன். காலையிலையா சாயந்தரமானு தெரியல, ரெண்டு ரெண்டு டயத்தில் ஏதோ டயத்தில் நான் போட்டிருந்தேன். அதுக்கு ஏற்கனவே நான் அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை நான் கொடுத்துருந்தேன். ஏற்கனவே இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னக்கூட்டி நான் கொடுத்துருந்தேன்.
சாயங்காலம்
வேலைக்கு போகாததுனால அவங்க என்னமோல சொல்லியிருக்காங்க.
தெரியாது.
அந்த இதில் டிஸ்பிளேல தெரியும் பாருங்கள், யூடியூப்னால தெருவுக்கு நான் வந்துருவேனா அப்புறம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஒவ்வொரு அந்த புது டிஷர்ட் எங்க வச்ச?
தெரியாது தெரியாது, அதெல்லாம் பீரோவில் வச்சுட்டேன்.
ஒரு ரெட் கலர் டிஷர்ட் எந்த வீடியோல பெருசா சின்னதா?
ஏன் மேஸ், நான் லைவ் போடையில தான் எல்லாருக்குமே எதுவும் கே கேட்டுகிட்டே இருப்பீங்களா?
கேட்டேன் கேட்டேன்.
சொல்லு. லைவ் போடும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசுவாங்க, இல்லைன்னா நான் பாட்டுக்கு செவனின்னு என் வீ அந்த வீட்டில் இருப்பேன், வீட்டில் இருக்கிறது கூட தெரியாது. நான் லைவ் போட்டாலே எல்லாரும் ஒவ்வொரு கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என் பசங்களும் சரி, எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி, ஏதாவது ஒரு கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் உனக்கு தெரியாதா இது பத்தாதுன்னு?
தண்ணி குடிச்சு போறேன்.
அதான் யூடியூப்னால வந்து நான் வந்து தெருவுக்கு வந்துடுவேன்னா ஒழுங்காக போய் வேலையை பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நான் நிறைய அசிங்கம் அவமானம்லாம் ப இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் இருங்க. எங்கே போகிறீங்க?
ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? இருக்கேன்.
எப்பா
குளிக்க போலையா? அந்த கவரை எடுத்து கொடுத்துட்டு போங்க, நான் டீ போடுறேன்.
மா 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 இன்னைக்கு அப்பா வடாங்களே. தட்டு எங்க இருக்கு? தட்டா? ஆமா, தட்டுனா தட்டை.
சில்வர் தட்டை ஓட்டப்பல்ல மூடு.
டாய்டர் இருக்க தட்டா.
தட்டானா அவளுக்கு பாருங்க, தட்டானா
ஏய், அவன் சொன்னதான் நான் சொன்னேன். யாரா
அல்ல. மாடு கட்டியாச்சா? குளிச்சுட்டு வாங்க, நான் டீயை போடுறேன்.
யாரா நல்ல சொர சொரன்னு இருக்கு. இப்படிதான் நான் உனக்கு போடணும். சொட்டு எடுத்து
அவங்க வந்து ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னக்கூட்டி என்கிட்ட கமாண்ட் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஏதாவது இந்த லைவ் பண்ணும்போது தான் ஏதாவது நான் வந்து இதுக்கு தான் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் லைவே போடலை. இப்போ இந்த பசங்க வந்து ஏதாவது ஒன்று வந்து நான் லைவில் போடும்போது ஏதாவது வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அதுங்களுக்கு டைம் ஒதுக்கி இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்களெல்லாம் குளிப்பாட்டிட்டு சரி ஒரு அரை மணி நேரம் லைவ் போடலான்னு பார்த்தாலும் அதுலேயும் வந்து ஊடையில் ஊடையில் ஏதாவது என் வீட்டில் கேட்டுட்ருக்காங்க. சரி இப்போ விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் விடுங்க. அந்த நம்பர் வந்து நான் இன்றைக்கே ஹைடு பண்ணாலும் அந்த அந்த நம்பரை ஹைடு பண்ணிடுவேன். அவங்க வந்து வித்தியாசம் வித்தியாசமாக வந்து கேள்வி கேட்குறாங்க. குட் ஈவினிங் சிஸ்டர், மாலை வணக்கண்ணா. அவங்க வந்து வித்தியாச வித்தியாசமாக கேட்குறாங்க. மகேஷே, அவங்க வித்தியாசம் வித்தியாசமாக வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு போன வாரத்தில் வந்த உடனே மறுநாள் நான் போட்டிருந்தேன். அதுக்கு கம்மல் போட்டதுக்கு யூடியூப்லேருந்து சம்பளம் வந்துட்டு போல் வந்து கம்மல் செயினெல்லாம் மினுமினுங்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அன்னைக்கே நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். அதே ரிப்ளைக்கு கீழேயே குட் ஈவினிங் அக்கா, மாலை வணக்கண்ணா, மாலை வணக்கண்ணா. அவங்க அதே கமாண்டுக்கு கீழேயும் வந்து அந்த கமாண்டு கொடுத்துருக்காங்க. காட்டு வேலைக்கு போகிறீங்களோ, சரிக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரி அவங்க தெரியாமல் கமெண்ட் பண்ணிட்டாங்க போல் நம்ம வீடியோ பார்த்துட்டு அப்புறம் நம்மளுக்கு வந்து கமாண்ட் நல்லா கமாண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்களா? ஆகுறீங்க, நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க. ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மை தானே. நான் ஏற்கனவே ரொம்ப வந்து நிறைய அசிங்கம் அவமானம் எல்லாத்தையும் நான் பட்டு தான் நான் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நான் சாதிக்கணுங்கிறதுக்கு நான் உள்ளே வந்திருக்கேன். நான் வந்து அப்படி கமாண்ட் கொடுத்துருந்தாங்க. மறுநாளே நீங்கள் தோட்டத்து வேலைக்கு பார்க்குறீங்களா, சூப்பர் அப்படின்னு சொல்லி கமாண்ட் கொடுத்துருந்தாங்க. சரி, தெரியாமல் அந்த நண்பர் வந்து கமாண்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று கமாண்டு வந்து நான் வேலைக்கு போகலை, ஹாய் ஹாய், நான் வந்து வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்லி வந்து குறை கூறுபவர்கள் பற்றி சிந்திக்க வேண்டாம், உங்கள் லட்சிய பாதையை நோக்கி நகர். ஆமாம், நான் கண்டிப்பாக என் லட்சிய பாதையை நோக்கி நான் நகர்ந்து தான் போக போகிறேன். எனக்கு வந்து நான் என்ன பேசணும்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கேன். அவங்க தான் எனக்கு வந்து கண்டென்ட்டாக எடுத்து கொடுக்காங்க. ஒவ்வொரு கமாண்டுமே எனக்கு ஒரு கண்டென்ட்டு தான். நான் இதை எடுத்து நான் பேச தான் செய்யணும். ஏன்னா வச்சுக்கோங்க, எனக்கு ஒவ்வொரு கமாண்டு வந்து எனக்கு வந்து நம்ம நெகட்டிவ் கமாண்ட் வருதா, என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்களா, நான் முன்னேறி தானே போயிட்டுருப்பேன். பாய் அக்கா நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க, பாய் அக்கா நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. பேசுகிறீங்களா பண்ணுறீங்களா சொல்லியிருக்க, புரியலை. வந்து என்னோடய ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கப்பா. பார்த்தா வந்து நான் எதுக்கு பேசுகிறேன் என்னென்னு வந்து உங்களுக்கு புரியும். இல்லை நான் வந்து டென்ஷனாலாம் பேசலை, சாதாரணமாக பேசுகிறேன், வேகமாக பேசுகிறேன்.
லைக் கொடுங்க.
ஏன்னா எப்போதும் லைவில் வந்து வேகமாக பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கே பே பண்ணுறீங்க, பேசுகிறீங்க அப்படியா? வந்து நிறைய பேர் வந்து வேகமாக பேசுங்கக்கான்னு தான் சொல்லியிருக்கீங்க. அதனால தான் நான் வேகமாக பேசுகிறேன்ப்பா, வேறு ஒரு விஷயமும் இல்லை. நான் டென்ஷனாலாம் ஆகலை, சாதாரணமாக தான் நான் பேசுகிறேன். வந்து அவங்க வந்து என்ன வந்து அதில் கமாண்ட் அனுப்பியிருப்பாங்க. நீங்கள் வெளியில் பார்க்கும்பொழுதே நீங்கள் டென்ஷன் ஆவீங்களா ஆக மாட்டீங்களா? நீ யூடியூப்பை விட்டு வெளில போயிரு, இல்லைன்னா நடுரோட்டுக்கு வந்துடுவ, யூடியூப்பால் நடுரோட்டுக்கு வந்துடுவ அப்படின்னு வந்து சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே கடன் பிரச்சனைனால நிறைய அசிங்கப்பட்டிருக்கேன். எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது. நான் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு நான் எப்படி சரி பண்ணணுமோ நான் அதுக்காக தான் ஒரு இதை வந்து எனி டைம் நான் அந்த யூடியூப்லேயே உட்காந்து எனி டைம் நான் யூடியூப்லேயே நான் பேச போகிறதும் கிடையாது. எனி டைம் நான் வீடியோ போட்டுக்கிட்டு யூடியூப்லேயே நான் இருக்க போகிறதும் கிடையாது. எனக்கு என்ன வேலை உண்டோ அதை பார்த்துட்டு கிடைக்கிற டயத்தில் தான் நான் அந்த யூடியூப் சேனலில் வீடியோவோ ஏதோ பற்றி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை வந்து நான் போட்டு இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்துட்டேன். நான் கம்மியாக எனக்கு ஃபாலோவர் இருந்தாங்கன்னா நான் அதை வெளில போயிருப்பேன். எனக்கு இவ்வளோ ஃபாலோவர் என்னை நம் எனக்கு இருக்காங்க, என்னை நம்பின்னு சொல்லலை, எனக்கு இருக்காங்க, எனக்கு என்னை பிடிச்சி இருக்காங்க. அதுக்காக நான் ஒவ்வொரு வீடியோஸ் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை பற்றி எதுவும் ஒரு டவுட்டு கேட்டாலோ ஒரு கமெண்ட் பண்ணாலோ அதுக்கான ரிப்ளைவாக தான் ஒவ்வொரு லைவும் என்கிட்ட இருக்கும். அதை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒழிஞ்சு எனக்கு வேலை மெனக்கட்டி எனக்கு எந்த வேலையும் இல்லாமல் நான் தொண்டை வலிக்க யார்ட்டையும் நான் பேசலை ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உண்மை. அவங்க வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணாங்க, தெரியாமல் பண்ணாங்கன்னு நினச்சேன். மறுபடியும் இந்த இதே மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் நீங்கள் போட்ட கமெண்டை நீங்கள் ஃபுல்லாகவே படிங்க, அதில் உள்ளதை கமெண்ட் படிங்க.
போய் உன் வேலையை பாரு, யூடியூப்பில் வீடியோ போட்டு முச்சந்திக்கு வந்துடுவியா ஏதோ சொல்லி என்னைய ஒரு பே வேர்ட்ஸ் சொல்லி அதில் பேசியிருக்காங்க. அப்போ எனக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என் ஃபேமிலியில் உள்ளவங்க என்னை ஒத்துக்கிட்டாங்க, என் வீட்டுக்காரவங்க என்னை ஒத்து தான் நான் அந்த வீடியோஸ் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பேசுகிறீங்க? நான் என்ன சொல்கிறேன், இப்போ உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, நம்ம ஃபேமிலின்னு இருக்கும், நம்ம ஒரு பெரிய குடும்பமாக இருக்கும். அந்த குடும்பத்திலேயே ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்க, ஒருத்தவங்க கஷ்டப்படுவாங்க. வந்து அப்போ நான் நல்லா இருக்கேன், என்கிட்ட காசு பணம் இருக்கிறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டவங்களுக்கு போய் அவ்வளோ காசு பணத்தையும் கொடுத்து நம்ம சரி செய்வோமா? யாருக்காவது அந்த மனசு இருக்குமா? யாருக்குமே அந்த மனசு வராது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன பண்ணணுமோ அதுதான் முன்னேறி போவாங்க. அதே மாதிரி தான் நானும், நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
உன்னோட வீடியோ அந்த லைவ் பண்றீங்க, அது வந்துட்டு
உங்கள் பிறந்த நாள் என்னைக்கு? ஐயோ போ, அடிச்சுக்கணும் அப்புறம். அதனால தான் நான் கஷ்டப்பட்டு நான் ஒரு வீடியோஸ் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து அதை குறை சொல்கிற மாதிரி தட்டி விடுற மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் மேலே கோவம்லாம் நான் படவே கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு கமாண்டு வந்து எடுத்து கொடுக்குறீங்க, நான் அதுக்கு தகுந்தாக்கில் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். வந்து சும்மா எல்லா கமாண்டுமே நம்ம ஹைடும் பண்ண முடியாது, அதை டெலீட்டு பண்ணிட்டு போக முடியாது, அவங்களுக்கு பதில் சொல்லாமே இருக்க முடியாது யூடியூப்பை பொறுத்தளவில். அதுக்காக நான் பதில் சொல்கிறேன். யாருமே அவங்கவுங்க கஷ்டத்துலேருந்து பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கவுங்க கஷ்டம் வந்து தெரியும். வந்து இப்போ நீங்களுமே இந்த கமெண்ட் பண்ணுற நீங்களுமே கஷ்டப்படுவீங்க. அதேமாரி உங்கள் ஃபேமிலியில் உங்கள் அதுக்காக உங்களுக்கு மனசு வருமா நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுறதுக்கு? நான் வந்து நிறைய கடன் பிரச்சனை கடன் பிரச்சனையில் என்னால் என்ன செய்ய முடியுமோ நான் அதை செய்கிறேன். எனக்கு வந்து அந்த அளவுக்கு படிப்பு கிடையாது. படிச்சிருந்தா நான் அந்த படிப்புக்கு தகுந்தாக்கில் வேலைக்கு போயிருப்பேன். ஒரு பதினஞ்சாயிரமோ இருபதாயிரரூவா சம்பளத்துக்கு எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கும், நான் போயிருப்பேன். அதேமாரி என் ஃபேமிலியில் நான் கஷ்டப்படுறேன், வ வசதி கிடையாது. அதனால் எனக்கு என்ன என்னால் என்ன முடியுமோ நான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பில் வந்து எனி டைம் யூடியூப்பில் கிடையாது, நான் காட்டு வேலைக்கும் போவேன். எனக்கு என்ன சம்பளம் கிடைக்குதோ, நான் என்னென்ன வேலைக்கு காட்டு வேலை வீட்டு வேலை எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு நான் போய்கிட்டு அதில் கிடைக்கிற டயத்தில் தான் அந்த யூடியூப்பில் ஒன்று வந்து நான் வந்து டைம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
லைக் போட்டேன் சரியா? இப்போ லைக்
அவங்க அன்னைக்கு ஒரு நாள் தான் தெரியாமல் கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன். மறுநாள் மறுநாள் இன்னும் இது இந்த கமாண்டு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட கமாண்டு இருக்குது. அது போக அன்னைக்கு நான் வந்து உடம்பு முடியாதோட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பேசியிருப்பேன் தொண்டை வலிக்க வலிக்க. அதுக்கு வந்து கடலை ஓட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த அவங்களே தான் அதே ஆள் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கடலை ஓட்டுறியானா புரியலை ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன கடலை ஓட்டினேன் புரியலை எனக்கு. அவங்க இப்போ பேசுகிறது வந்து புரியலை.
இல்லை, நீங்கள் அந்த வீடியோவுக்கு தகுந்தாக்கில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் கடலை ஓட்டுறேன்னா நான் என்ன கடலை ஓட்டுறேன்? இல்லை, அது எனக்கு புரியவே மாட்டேங்குது. கடலை ஓட்டுறேன்னா ஒரு யார்கிட்ட நான் கடலை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்? என்னோடய ஃபாலோவர் வந்து லைவில் இருக்காங்க, சிஸ்டராக இருக்கும், பிரதராக இருக்கும், அக்காவாக இருப்பாங்க, அண்ணனாக இருப்பாங்க, ஒரு அப்பாவாக இருப்பாங்க, ஒரு அம்மாவாக இருப்பாங்க, எல்லா வயசுலேயும் உள்ளவங்களையும் அந்த லைவில் இருப்பாங்க. அப்போ நான் கடலை ஓட்டுறேன்னா அது என்ன அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். என்ன ஸ்டாண்டு வேண்டாம். கடலை ஓட்டுறியா அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் வாய்க்கு என்ன தோணுதோ, உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நீங்கள் அந்த லைவில் உள்ளவங்கன்னு நினைக்கலாம், ஏன் இதை எடுத்து ஒரு கண்டென்ட்டாக நீங்கள் பேசுகிறீங்க? உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு இதுவும் நான் வந்து என்ன யோசித்து போடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் ஒவ்வொரு விஷயமா எனக்கு நீங்கள் தான் எடுத்து கொடுக்குறீங்க. உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப நான் உங்களுக்கு நன்றி தான் சொல்லுவேன். அவங்க மேலே எந்த கோபமும் படலை. கொஞ்சம் யோசித்து கமெண்ட் பண்ணுங்கள். நடுத்தெருவில் நின்றுவேன் அப்படின்னு சொன்னால், நான் நடுத்தெருவில் நின்னா நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறேன். அதே மாதிரி நான் உழைச்சா நான் தான் வச்சுக்க போகிறேன், உங்களுக்கு நான் கொடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் உழைச்சா நீங்கள் தான் வச்சுக்க போகிறீங்க, எனக்கு நீங்கள் தர போகிறது கிடையாது. நான் நடுத்தரில் நின்னா நான் தான் நிற்க போகிறேன். அது வந்து என்னோட இது. அதுக்காக நீங்கள் வந்து நடுத்தரில் நின்றுவேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு வேர்டு வேறு நீங்கள் போட்டு அதில் பேசியிருக்கீங்க. அது சரியாக நான் கவனிக்கலை. யாருமே இன்றைக்கி எதுவுமே கேள்வி கேட்கல, பேசுகிறீங்க. பாய் அக்கா நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. குறை கூறுவ பற்றி சிந்திக்க வேண்டாம். உண்மைனா உண்மைனா நான் லட்சிய பாதையை நோக்கி போயிட்டு தானே இருப்பேன். இன்றைக்கி இல்லைனா எனக்கு ஒரு வருஷமோ இல்லை ஆறு மாதமோ ஒரு வருஷமோ. ஆனால் வந்து யூடியூப்பில் சாதிக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து இப்போ சாதாரணமெல்லாம் ஒன்றும் கிடையாது. முன்னெல்லாம் வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து அப்படிலாம் போட்டு ஈஸியாக நம்ம வந்து இது பண்ணலாம் எல்லாமே. இப்போலாம் நிறைய ரூல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் எல்லாம் கேட்டோம்னா நம்ம தலை சுற்றியே கீழே விழுந்துருவோம். அதெல்லாம் அது உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் இருக்கும் பொழுது இவ்வளோ ரூல்ஸ் இருக்குது, இவ்வளோ டார்கெட்டை நீங்கள் பண்ணணும், இவ்வளோவுக்கு நீங்கள் போகணும்னு செஞ்சால் சத்தியமாக நான் உள்ளே வந்திருக்கவே மாட்டேன். யூடியூப்பில் உள்ளே வந்தாச்சு. வந்து எனக்கெல்லாம் ஆயிரம் பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து ஆயிரம் பேர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்து வரும். அதுக்கு முன்னக்கூட்டிலாம் வராது. ஆயிரம் பேர் வந்துட்டாங்க, நான் வாட்ச் அவரை கம்ப்ளீட் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் நம்ம மானிட்டேஷன் எப்படி அப்ளை பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு அதை கணக்கு பற்றி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ சில பேர் மானிட்டேஷன் வீடியோலாம் எடுத்து பாருங்கள். அதில் எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஒரு எழுத்தோ ஒரு நம்பரோ நம்ம அப்ளை பண்ணும்போது மாறிட்டுனா அவ்வளோதான். அதே தப்பி தவறி போட்டோம்னா அப்புறம் தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் தான் அப்ளை பண்ணணும். ஒரு நிறைய ரிஸ்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதில். அதெல்லாம் இப்போல்லாம் நினச்சா தலை சுற்றி கீழே விழுந்துரும். என்னன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர் இருக்கும். இப்போ எங்கே போனாலும் நீ நல்லா வீடியோ பண்ணுற, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலும் எங்கே போனாலும் முன்னெல்லாம் ஒரு இடத்துக்கு போனால் நீ ஏன் வந்த அப்படின்னு கேட்குற இடத்த விட்டுட்டு இப்போ வந்து நான் ஒரு இடத்துக்கு போனால் நல்லா வீடியோ பண்ணுற, சம்பளம் வந்துட்டா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க கேட்குறாங்க. அதெல்லாம் அது ஒரு பக்கத்து இருந்தாலும் பத்து பதினோராயிரம் பேர் வந்து வரப்போகிறாங்க. கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நாளில் கண்டிப்பாக இன்னும் அடுத்த வருஷம் இதே நாளில் கூட நான் ஒரு லட்சம் ஃபாலோவரை நான் கொண்டு வந்துட முடியும். எனக்கு வந்து என்னோடய திறமையை நான் காட்டி நான் கொண்டு வருவேன். அதனால நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து நான் பின்வாங்கவும் மாட்டேன். நீங்கள் எவ்வளோ நீங்கள் வந்து என்னை சொன்னாலும் எனக்கு வந்து அது ஒரு இதுதான், மோட்டிவேஷன் தான். நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு மேலே ஒரு படி போகணுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா நாளைக்கு சமையல் வீடியோ போடலாமா? அம்மா நாளைக்கு நான் சமையல் வீடியோ போடட்டுமா?
ம் சமையல் வீடியோ போட முடியாது.
ஆ ஏதாவது சமையல் வீடியோ. ஆ
லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவில் இருக்கவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான்
ரெகுலராக வரவங்க ஒரே அண்ணாமலைன்னு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வந்திருக்காங்க. எல்லாம் புது ஃபாலோவராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக லைவில் வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலீஷ் தெரியுமா அக்கா? எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுப்பா.
அம்மா நான் லைக் போட்டேன்.
எது கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியலை. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. இங்கிலீஷ் ஓரளவுக்கு தெரியும். ஓரளவுக்கு தெரியும்னா அதை த தெரிஞ்சு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குது. இங்கிலீஷ் வந்து நீங்கள் இப்போ ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா எனக்கு டக்குன்னு வந்து அது வந்து படிக்க வராது. நான் அதை வந்து உட்காந்து பொறுமையாக படிப்பேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகே, லைக் போட்டிங்க, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பொறுமையாக தான் நான் கொஞ்சம் படித்து அதுக்குள்ளே பதிலை வந்து அதுக்கப்புறம் தான் புரியும். அது நல்ல கமாண்டா கெட்ட கமாண்டான்னு அதுக்கப்புறம் தான் நான் வந்து எனக்கு புரிஞ்சுக்குவேன். நேற்று கூட ஒரு நண்பர் வந்து இந்த நான் சட்டை போட்டுட்டு ஒரு காமெடி பண்ணியிருப்பேன். தோட்டத்து வேலையில் வச்சு நான் ஒரு காமெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு கூட வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு கமாண்டை கொடுத்துருந்தாங்க. What is your name?
போ.
என்னோடய நேம் நேசமணிப்பா. நேசமணி. இங்கிலீஷ் தெரியுமா அக்கான்னு கேட்டிருக்கீங்க. அந்த அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுப்பா. ஓரளவு இந்த சின்ன சின்ன வேர்டு அனுப்புகிறாங்க, ஓரளவுக்கு எனக்கு புரியும். பெரிய வேர்டு வந்தால் உட்காந்து ஒரு கால் மணி நேரம் ஆகும் கொஞ்சம் படித்து அதை புரிஞ்சிக்கிற ஒரு இது வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அப்புறம் நேற்று கூட அந்த அவங்க அந்த அந்த நண்பர் வந்து அனுப்பியிருந்தாங்க. என்ன அனுப்பியிருந்தாங்கன்னா, அந்த சட்டை போட்டு ஒரு ரீல்ஸ், காமெடி ரீல்ஸ் நான் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஏதோ ஒரு முருங்கைக்காய் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, முருங்கைக்காய் மாதிரி இருக்காங்க. நான் ரிப்ளை கீழே கொடுத்தேன். ரிப்ளை கீழே கொடுத்தேன்னா அவங்க அதை டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த மெசேஜை. அந்த தைரியம் பண்ணுறவங்க, அந்த தைரியமாக ஒருத்தவங்கள கமெண்ட் பண்ண தெரியுது. ஒரு மீடியாவில் இருக்கா, மீடியாவில் தான் இருக்கோம் நம்ம. ஃப்ரெண்டு படத்தில்
படத்தில் வருவாங்களே
வருவீங்களே அந்த நேசமணியா? லைவ்ல ஃப்ரெண்டு படத்தில் வருமே அந்த நேசமணியான்னு கேட்டிருக்காங்க. சரி
ஃப்ரெண்ட்ஸ். ஏமா ஏமா லைவ்ல காட்டுமா?
சரி இருக்கட்டும், அந்த நேசமணியாவே இருந்துட்டு போட்டும். ஃப்ரெண்ட்ஸு படத்தில் வர நேசமணியா?
இல்லையா?
எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸு படத்தில் வர நேசமணின்னு சொல்லுவாங்க. நேசமணி பொன்னாப்பூர்னு சொல்லுவாங்க. நேசமணி நாசமாக போனியான்னு சொல்லுவாங்க. எல்லாமே நேம் கேட்டால் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா உண்மையான பேர் அதுதான்.
காட்டுமா?
ஆ எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
வீட்ல என்ன சமையல் கேட்டிருக்காங்க.
சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வீட்டில் என்ன சமையல்? லைக் ஓகே ஓகேண்ணா. வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்னா இன்னைக்கு சாம்பார். உங்கள் நியூ சப்ஸ்கிரைபர் அக்கா. ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆளுங்கிற பெல்ல கிளிக் பண்ணிருங்கண்ணா. நாசமாக போனிய தெருவா. ஓகேண்ணா ஓகேண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. சொல்லுங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேண்ணா. நாசமாக போனியா தெருவா. Okay okay okay.
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
எல்லாருமே ஸ்கூல் டயத்தில் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. நேசமணின்னு சொன்னால் அங்கே ஒரு பொன்னாப்பூர் இருக்குது தஞ்சாவூரில் வந்து பொன்னாப்பூர் வண்டின்னு ஒன்று வரும். அது கரெக்டாக எட்டே காலுக்கு தான் வரும் அந்த பஸ்ஸு. நான் ஸ்கூல் போகிறதுக்கு அந்த பஸ்ஸில் தான் போவேன். பொன்னாப்பூர்னு சொல்லி அந்த இது வண்டி இலவச. அங்கே என்னன்னு பாரு,
ஏய்
அப்பா பார்க்க சொல்லு.
அப்பா குளிக்க போகுது.
ஏய் ஏய் ஏ எருமை
எதை பத்துச்சு?
தங்கை. ஓகே ஓகே தம்பி தங்கை. ஓகே தங்கச்சி. என்ன ஏடு ஏடு பார்த்து ஏடு. கோழி எல்லாம் அடையிற டைம் ஆயிடுச்சு, அதான் கத்திட்டு கிடக்கு. வந்து நேசமாக அந்த அதை சொல்லிடுறேன். நான் நான் வந்து ஃபீல்லாம் பண்ணலக்கா. வந்து சந்தோஷம் தான் நான் படுறேன். நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு ஒவ்வொன்றும் நீங்கள் கமெண்ட் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க. ஒரு ஐயா நான் மூணு ஆயிரம் பேர் என்னை பிடிக்காதவங்க தான் இருப்பீங்க இருப்பாங்க. ஆயிரம் பேர் நெகட்டிவ் கமாண்டு கொடுத்தாலும் நான் ஒன்றும் எனக்கு ஒன்றும். அக்கா எனக்கு ஒரு சேவல் கிடைக்குமா? ஓகே ஓகேப்பா, அது சொல்லிடுறேன். அந்த எட்டே காலுக்கு அந்த பொன்னாப்பூர் வந்து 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 வண்டி வரும். நானும் என் பேர் நேசமணிங்கிறது என் ஸ்கூல் பஸ் பசங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரே ஒரு பத்து பேர் கிராமத்துலேருந்து பத்து இருபது பேர் அந்த பஸ்ஸில் நாங்கள் போவோம். போகும்பொழுது அதே ஸ்கூலில் சேர்ந்தவங்க எல்லாமே அந்த ஊர்லேருந்து வருவாங்க. அப்போ வந்து என்னை அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் படிப்புலேயும் கொஞ்சம் கம்மி தான், அதனால ரொம்ப அசிங்கமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேசமணி பொன்னாப்பூர் நேசமணி பொன்னாப்பூர்னே சொல்லி எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க. பெரிய அண்ணாவிலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் என்னை வந்து கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப அழுகையாக இருக்கும். ஒரு மாதிரி என்னை தாழ்ந்து இருக்கிற மாதிரிக்கு இருக்கும் நான் பஸ்ஸில் போகும்பொழுது. அதெல்லாம் நினச்சி ரொம்ப நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு வந்து நான் சண்டை போடுவேன் எங்கள் அம்மா கிட்ட வந்து, ஏன் எனக்கு என் உலகத்தில் பேரே கிடைக்கலையா, நேசமணின்னு எனக்கு போய் பேர் வச்சிருக்கீங்க பேர் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி எவ்வளோ நாளாக எங்கள் வீட்டில் எல்லாட்டையுமே நான் சண்டை போடுவேன். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்ச நாள் அப்புறம் எனக்கு வந்து அந்த விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் என் பேரை சொல்லையே நான் யோசிப்பேன். ரொம்ப க கஷ்டப்படுவேன் நேசமணின்னு சொல்லும் பொழுது. சிலவங்க வந்து சொல்லுவாங்க வித்தியாசமாக இருக்கும் பேர் அப்படிம்பாங்க. சிலவங்க வந்து அந்த இடத்துலயே என்னை கிண்டல் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நேசமணி நாசமாக போனியா அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நேசமணி நாசமாக போனியாம்பாங்க. அக்கா இல்லை தங்கை, தங்கை ஓகேப்பா ஓகே. நியூஸ் பேப்பர் போய் ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கப்பா. அக்கா எனக்கு ஒரு சேவல் கிடைக்குமா? சேவல் கிடைக்கும்ப்பா, கிடைக்கும் கிடைக்கும்.
எந்த கேளு. எந்த ஊர் கேளு, என்ன ஊருன்னு கேளு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருங்க, நான் லைவை கட் பண்ணிவிட்டு நான் அடுத்த லைவில் வரேன். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே சமைக்கணும். ம் ம் சண்டே சமைக்கணும்.
அடுத்த லைவ்ல வருவீங்க, அடுத்த லைவ் போடுவீங்க.
ஆமாம், அடுத்த லைவ் போடுவோம்.
அடுத்த லைவ்ல ஒரு ஒரு லைக் போட்டு ஒரு ரெண்டு மூணு கண்ணா கமாண்ட் போட்டு விட்டு லைக் எல்லாம் போடுவாங்க.
அதனால வந்து அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனாலவே என் பேரில் நான் வச்சேன். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இன்றைக்கி இல்லைனாலும் நான் ரெண்டு மூணு வருஷத்துலனாலும் என்றைக்காவது என் பேருக்குன்னு சொல்லி ஒரு ஏதாவது ஒன்று சாதிச்சுங்கிறதுக்காக தான் அந்த சேனலுக்கே என்னோடய பேரை வச்சேன். ஏன்னா நிறைய அந்த பேரெல்லாம் நான் வந்து அசிங்கப்பட்டிருக்கேன். நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. அசிங்கப்பட்டாங்கன்னு சொல்லலை, ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல என்னை கிண்டல் பண்ணுவாங்க. சேவல் ம் பத்து பேர் இருக்கிற இடத்துல என்னை கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப தாண்டியெல்லாம் வந்தாச்சு. அதனாலே என்னோடய பேரில் வந்து சேனல் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சேன். வச்சுட்டு அந்த பேரை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கேன். அது போக இன்றைக்கி இல்லைன்னா நம்ம ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கழிச்சு என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம வந்து இந்த நம்ம பேருக்குன்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறத வந்து நான் நினச்சிட்டு இருக்கேன். அதனால தான் மெயினாக யூடியூப்புக்கு வந்து நேசமணி மகேஷ்னு வச்சேன். மகேஷுங்கிறது என் பொண்ணோட நேமு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த கோழியெல்லாம் அடைச்சிட்டு வந்துட்டு அடுத்த லைவில் வரேன். ஒரு ரெண்டே நிமிஷம்தான், வெளியில் போயிடாதீங்க, எனக்காக வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டே நிமிஷம்தான். இரு வரேன், அந்த கோழியை போய்.